வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருள்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேச போகிறோம். முதலாவது விடயமாக இப்பொழுது கம்பஹாவில் இடம்பெற்றிருக்கின்ற அந்த ஒரு பட்டமளிப்பு விழாவிலே நாமல் ராஜபக்ச கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் பெரும் பேசுபொருளாக இப்பொழுது முஸ்லிம்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. அவற்றின் பின்னணியில் என்ன ஏற்பட்டிருக்கிறது, ஏன் இவர் அழைக்கப்பட்டார் என்பது தொடர்பான தகவலையும், கோத்தபாய ராஜபக்ச இப்பொழுது சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார், குற்ற வாக்குமூலம் பெறுவதற்காக இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார், அதன் பின்னணி எவ்வாறு இருக்கப் போகிறது என்பது தொடர்பாகவும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களின் பின்னணியிலே ராஜபக்சர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் அமைச்சர் ஒருவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, அதன் பின்னணியும் ஆராயப் போகிறோம். அதே வேளையில் அதே வேளையில் நேற்றைய தினம் பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்திய உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்ற ஒரு சில சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பாகவும் ஆராய இருக்கிறோம். அதே வேளையில் இப்பொழுது சிறி டெலோ கட்சியினுடைய அமைப்பாளர் என்று சொல்லப்படுகின்ற உதயராசா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது ஏன் இடம்பெற்றது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். திகாரியில் இருக்கின்ற ஒரு அரபு கல்லூரி, மௌலவிகள் படிக்கின்ற ஒரு கல்லூரி என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்லூரியினுடைய எண்பத்தி ஐந்தாவது மௌலவிகள் பட்டமளிப்பு விழாவில் இடம்பெறுகின்ற நான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றிருந்தது. இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு யார் அதிதியாக கலந்து கொண்டிருக்கிறார் என்றால் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய அமைப்பாளர் என்று சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்ச. இவர் அழைக்கப்பட்டது சரியா தவறா என்பது தொடர்பாக இப்பொழுது முஸ்லிம் மக்களிடையே பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. ஏன் இவர் அழைக்கப்பட்டார், இதற்கு இவர் பொருத்தமானவர் தானா? ஏனென்று சொன்னால் முஸ்லிம் மார்க்கத்தை கட்டி எழுப்புவதற்கு இவர்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விடயம். ஒரு முஸ்லிம் மார்க்கத்தை எவ்வளவு வகையில் இவர்கள் கட்டி எழுப்ப முயன்றிருக்கிறார்கள் என்பது கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்த ஒரு உண்மையாக இருக்கிறது. அந்த முஸ்லிம் மார்க்கத்துக்கு சொல்லனா துன்பங்களை கொடுத்தது இவர்களது தந்தை. இவர்களது காலத்திலே பல்வேறுபட்ட இன்னல்கள் அவர்களுக்கு இழைக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இருந்த இடம் தெரியாமல் தப்பி ஓடு வரைக்கும் இவர்கள் செய்த கொடுமைகள் சொல்லில் அடங்காதவை. கொரோனா கால பகுதியிலே எரித்த சாம்பலை தாருங்கள் என்று முஸ்லிம் மார்க்கத்தவர்கள் இறந்து கேட்ட வேளையில் கூட அந்த சாம்பலை கூட கொடுக்க மறுத்திருந்தது இந்த அரசாங்கம். அவர்களது மார்க்கத்துக்கு எதிராக அந்த சடலங்களை எரியூட்டி முஸ்லிம் மக்கள் மத்தியிலே ஒரு பிறழ்வினை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக இந்த நாமல் ராஜபக்ச அரசாங்கம் அப்பொழுது நடந்து கொண்டிருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம்.
ஒரு மார்க்கத்தின் நம்பிக்கையை புதைத்து அந்த சடலங்களை எரியூட்டிய காலப்பகுதியை மறந்து விட்டார்களா இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் என்றுதான் எண்ண தோன்றுகிறது. தங்களது வரலாற்றை மறந்த சமூகம் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை என்று சொல்வார்கள். தங்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக குரல் எழுப்ப வேண்டிய இந்த முஸ்லீம் சமூகம், அதுவும் அந்த மார்க்கத்தை கட்டியெழுப்ப போகின்ற சமய பெரியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற மௌலவிகள் பட்டமளிப்பு விழாவிலே இவர் அழைக்கப்பட்டிருப்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இப்பொழுது அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாமல் ராஜபக்ச யார்? இவர் செய்திருக்கின்ற குற்றங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அண்மையில் கூட இவர் சிஐடிக்கு சென்று வந்திருக்கிறார். ஒரு விடயம் தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். இவரது சகோதரர்கள் குற்றம் இழைத்திருக்கிறார்கள். தந்தை பெரும் குற்றம் இழைத்திருக்கிறார். இவரது தந்தையின் சகோதரர் குற்றம் இழைத்திருக்கிறார். தாயார் குற்றம் இழைத்திருக்கிறார். இப்படி பார்க்கின்ற வேளையில் ஒட்டுமொத்த குடும்பமுமே ஏதோ ஒரு வகையில் ஒரு ஊழல் பெருச்சாளிகளாக அல்லது இந்த நாட்டுக்கு பல்வேறுபட்ட வகைகளில் பிறழ்வுகளை ஏற்படுத்தியவர்களாக, நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு சென்றவர்களாக இருக்கின்ற இந்த நாமல் ராஜபக்ச இவ்வாறான இந்த மௌலவிகளுக்கு வழங்கப்படுகின்ற இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அழைப்பதற்கு பொருத்தமானவர் தானா என்பதை இப்பொழுது இஸ்லாமிய சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. அது தவிர இப்போது இஸ்லாமிய சமூகம் தனது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஏன் இவர் அழைக்கப்பட்டார், எதற்காக இவர் அழைக்கப்பட்டார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இப்பொழுது இஸ்லாமிய சகோதரர்களிடையே ஏற்பட்டிருப்பதை காண முடிகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காக இவர்கள் மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியிலே ஒரு முஸ்லீம் சமூகமே பெரும் இன்னல்களை சந்தித்தது. அந்த முஸ்லீம் சமூகம் வாயெடுத்து ஒரு வார்த்தை பேசுவதற்கு கூட பின்தங்கியிருந்த ஒரு காலமாக, இருண்ட ஒரு காலமாக அந்த காலம் பார்க்கப்பட்டிருந்தது. ஒரு பெரும் அந்த பெரும் மார்க்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டுக்களை வீசிவிட்டு அதற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் தான் இந்த ராஜபக்ச குடும்பத்தினர். இன்று இந்த ராஜபக்ச குடும்பத்தவர்கள் இப்பொழுது வீதிக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் இந்த குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நாடாளுமன்றத்திலே ஒரு அமைச்சர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே தங்களது மார்க்கத்துக்கு எதிராக, தங்களது இனத்துக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு காரணமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாமல் ராஜபக்ச கும்பலை இவ்வாறு அழைத்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருப்பது இந்த முஸ்லிம் சமூகம் ஏன் இவர்களை அழைத்திருக்கிறது என்று இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. உலாமாக்கள் இப்பொழுது எதிரான ஒரு அறிக்கை ஒன்றினை விட்டிருக்கிறார்கள். தங்கள் மார்க்கத்துக்கு நன்மை பயப்பார்கள் என்று நினைத்தே நாங்கள் இவரது தந்தைக்கு ஆதரவு வழங்கியிருந்தோம் என்றும், அதன் பிற்பாடு ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தங்களை இவர்கள் ஏறி மிதித்து தங்கள் மீது சொல்லொணா துன்பங்களை விளைவித்ததன் பயனாக நாங்கள் இவர்களுக்கு எதிரான கருத்துக்களை இப்பொழுது உலாமா சபை வெளியிட்டு வருகிறது என்பது போன்று அவர்கள் அறிக்கை இப்பொழுது விட்டிருக்கிறார்கள். உலாமாக்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே இந்த பொதுஜன பெரமுன கட்சியிலே எந்த ஒரு முஸ்லீம் நபரும் இல்லை என்பது போன்றும், இவர்கள் இனவாதிகள் என்பது போன்றும் அவர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுவாக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சி அந்த கட்சியை முஸ்லிம் அரசியல்வாதிகள் எதிர்க்கக்கூடாது என்பதே உலாமாக்களின் கருத்தாக இருந்து வருவதாக தெரிவித்திருக்கின்ற அந்த அறிக்கையிலே, அரசுகளால் வழங்கப்படுகின்ற பதவிகளை முஸ்லிம் பெற்று அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற அனுர அரசாங்கம் ஒரு நல்ல வேலைகளை செய்து மக்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெற்று வருகின்ற இந்த வேளையிலே இவ்வாறு இனவாதிகளாக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் இனத்துவசத்தை கக்கி பல்வேறுபட்ட இனவிரோத செயல்களிலே இவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற இந்த சமயத்தில் மதராசா இவ்வாறு அழைத்திருப்பது வருந்தத்தக்க செயலாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்காக குறிப்பிட்ட அந்த மதராசாவும் அகில இலங்கை ஜம்மியத்து உலாமா சபையும் அதனுடைய தலைவரும் முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்பதாக அவர்கள் அந்த அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார்கள். எனவே முஸ்லிம் மக்கள் மத்தியிலே இப்பொழுது இதற்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. முஸ்லிம் மக்கள் இனவாதியான நாமல் ராஜபக்சவை வெறுக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவை அவர்கள் ஆதரிக்கிறார்கள். எனவே இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் நாளை ஏதோ தேர்தல் நடைபெறப் போகிறது என்பது போன்று இவ்வளவு காலம் இல்லாத ஒரு முழு மூச்சோடு நாமல் ராஜபக்ச செயல்பட்டு வருகிறார் என்பது போன்று இப்பொழுது அந்த அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் அழைத்தது பெரும் பிரச்சனையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. சரி, இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச இப்பொழுது சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், கொழும்பிலே இருக்கின்ற ஒரு வீட்டு தொகுதியை எந்தவித அதிகாரமும் அற்று அவற்றை வேறொரு பகுதிக்கு வழங்கினார் என்பது தொடர்பாக அதற்கு விளக்கம் அளிக்கும் முகமாகத்தான் இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது பாருங்கள், எந்த விதமான ஒரு ஆவணங்களும் அற்று ஒரு வீட்டு தொகுதி ஒன்றினை அப்படியே தூக்கி இன்னொரு பகுதிக்கு இவர் கொடுத்திருக்கிறார். இது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட விடயங்கள் இவர்கள் பின்னணியில் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது இவை ஒன்றுதான் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்றன. இவை தொடர்பாக இவருக்கு எழுத்து மூலமான கடிதம் இப்பொழுது அனுப்பப்பட்டிருக்கிறது. இவற்றின் அடிப்படையில் கோத்தபாய ராஜபக்ச எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி சிஐடிக்கு சமூகமளிக்க வேண்டும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இந்த உதய ஹம்பம்பில ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், சிறைச்சாலையிலே பிள்ளையானை சென்று சந்தித்து வந்திருந்தார். அண்மையிலே சிறைச்சாலைக்கு சென்று பிள்ளையானை சந்தித்த வேளையிலே அங்கே பிள்ளையான் வேண்டாம் என்று தெரிவித்த போதும் இவர் விடாப்பிடியாக நின்று பல்வேறுபட்ட தகவல்களை ஊடகத்துக்கு தெரிவித்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், பிள்ளையானும் அவரது உறவினர்களும் கதைத்து கொண்டிருக்கின்ற வேளையில் அரசியல் கதைக்காது, நீங்கள் வந்த விடயத்தை கதையுங்கள் என்பது போன்று உள்ளே இருந்த ஒரு சிறைக்காவலர் தெரிவித்திருக்கிறார் பிள்ளையானுக்கு. அதை பிள்ளையானின் சகோதரர் வந்து வெளியே உதயகம்பம்பிலாவுக்கு தெரிவித்த வேளையில் இவர் விடாப்பிடியாக உள்ளே சென்று இவை தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீங்கள் கதைப்பதை எவ்வாறு இவர் தடுப்பது என்பது போன்றெல்லாம் கருத்துக்களை தெரிவித்த உதயகம்பம்பில அப்போது பிள்ளையான் இவருக்கு தெரிவித்திருக்கிறார், அப்படி எதுவும் வேண்டாம், நான் இங்கிருக்கின்றவர்களோடு மிகவும் சுமூகமாக இருக்கிறேன், எனவே அவர்களுக்குள்ளே பிரச்சனையை கிளப்ப வேண்டாம் என்று தெரிவித்திருந்த அந்த வேளையில் இவற்றை வைத்துக்கொண்டு இப்பொழுது இது ஒரு தனியார் நிறுவனம் இந்த கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறது என்றும் இவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும், எனவே அவற்றை மறைப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்கா முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்றும், எனவே ரெண்டு இருபத்தி நான்கு தசம் ஏழு சதவீதமாக வாக்குகள் இப்பொழுது அவர்களுக்கு குறைவடைந்திருக்கிறது என்றும், இப்பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்தினால் இப்பொழுது இருக்கின்ற என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வராது என்பதை கருத்திலே கொண்டும், இவர்கள் முடிந்தால் அது பொய்யாக இருக்குமாக இருந்தால் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுங்கள் என்பது போன்று உதய கம்மன்பில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும் உதய கம்மன்பில எவ்வாறான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே விதைப்பார் என்பது தெரியும். அதனால் தான் கடந்த காலங்களிலே இவர்கள் பதவிகளிலே வரவில்லை என்பதும் நாங்கள் அறிந்தோன்று. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான இனவாதத்தை கக்கி வந்த உதய கம்மன்பில இப்பொழுது பிள்ளையானின் சட்டத்தரணி தான் தான் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்து பிள்ளையானுக்கு அங்கே என்ன நடைபெறுகிறது என்பதை வெளியே வந்து மக்களுக்கு தெரிவிக்கின்ற ஒரு இடைத்தரகராக இப்பொழுது செயற்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை எல்லோரும் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்த விடயம் என்னென்னு சொன்னால் பெரும் பேசுபொருளாக இப்பொழுது மாறி இருக்கிறது. சஜித் பிரேமதாசா கட்சியைச் சேர்ந்த கொழும்பு மாநகர சபையை சேர்ந்த ஒரு நாடாளு மாநகர சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று டெலோ உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உதயராசா என்று சொல்லப்படுகின்ற இந்த டெலோ உறுப்பினரும் மற்ற ஒரு நபரும் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி என்ன என்று பார்க்கின்ற வேளையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இருநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்மணி கைது செய்யப்பட்ட வேளையில் அவர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஒலுகொல என்ன செய்திருக்கிறார் சொன்னால் அவருக்கு பதவி உயர்வு கிடைத்து அவர் கொழும்புக்கு வந்துட்டார். அதன் பிற்பாடு என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதன் பிற்பாடு லிண்டன் சில்வா தலைமையிலே இந்த விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த விசாரணையிலே தான் இரு தகப்பனும் மகனுமாக சேர்ந்து இரு நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலே இவர்கள் மூலமாக ஒரு நபர் பெரும் போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இந்தியா ஊடாக பிரான்சுக்கு தப்பிச் செல்ல முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இந்த கொழும்பு மாநகர சபையைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த கொழும்பு மாநகர சபையைச் சேர்ந்த இந்த நபர் தான் உதயராசாவை காட்டியிருக்கிறார். ஆட்களை கடத்துவதற்கு சரியான ஒரு நபர் எங்களிடம் இருக்கிறார், வாருங்கள் என்பது போன்று தெரிவித்து இவர் இவர்களை அழைத்து சென்று இந்த உதயராசாவை இவர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். உதயராசாவும் குறிப்பிட்ட அந்த நபரை அழைத்து சென்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ரொசான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரிடம் ஒப்படைத்திருக்கிறார். ரொசானும் இவரை அழைத்து சென்று இந்தியாவிலே விட்டிருக்கிறார் என்பது போன்றுதான் இப்பொழுது விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் உது உதயராசா கைது செய்யப்பட்டு இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உதயராசா சாதாரண ஆளில்லை, முன்னரும் பல்வேறுபட்ட போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டு ரணில் விக்ரமசிங்காவால் வெளியெடுக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இவரது தந்தை பரராசிங்கம் பெரும் அரசியல்வாதி என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இவர்களிடம் தொடர்ந்து இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இனி விசாரணையின் பிற்பாடுதான் என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
யோசித ராஜபக்சவின் வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு பலருக்கு தெரியும், இந்த டெய்சி பாட்டி தொண்ணூறை தாண்டி அந்த ஒரு வயதான மூதாட்டி, அந்த மூதாட்டியின் சொத்து என்றுதான் அவை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு தெய்வம் வந்து தனக்கு அந்த பணத்தை தந்ததாகத்தான் அவர் தெரிவித்திருக்கிறார். பாருங்கள், என்னவென்று சொன்னால் இந்த வயதான பாட்டி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட வேளையில் நீதிவான் கேட்டிருக்கிறார், நான் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் உங்களுக்கு விளங்குகிறதா? எனவே இவை தொடர்பாக ஒரு மருத்துவ அறிக்கை ஒன்றினை இன்றைய தினம் நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இவர்கள் நீதிமன்றத்திலே அந்த அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை, மருத்துவ அறிக்கை வருவதற்கு தாமதமாகிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பான வழக்கு இனி ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், மக்களையும் ஏமாற்றி, அந்த வயதான மூதாட்டியை ஏமாற்றி, அந்த மூதாட்டி பேரிலே தான் அந்த பணங்கள் எல்லாம் இவர்களால் வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. ஏன்னு சொன்னால் ஒரு வயதான ஆள்கிட்ட பேரில் இருக்கிற கணக்குகளை யாரும் பார்க்க மாட்டேன் தானே, அந்த பேரில் தான் வயதான ஒரு மூதாட்டி பேரில் பல்வேறுபட்ட கணக்குகள் ஆரம்பிக்கப்பட்டு அந்த நிதி அந்த வங்கி கணக்கிலே இருந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. பாருங்கள், யோசித ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, சிராந்தி ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச எல்லோருமே ஒரு பெரும் ஊழல்வாதிகளாக இப்பொழுது அடையாளம் காணப்பட்டு வருகிறார்கள். இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. விசாரணையின் முடிவிலே இவர்களுக்கான விடயம் தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நல்ல உறவுகளை இதுதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.